Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவாவை வச்சு ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. பாகுபதமும் பார்த்து ரொம்ப குயிக்காக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. அதுலேயே அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய், நான் ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற டிஸ்கனெக்டட் கோகனட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதில் வந்து ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு, 10லேருந்து 15 ஏலக்காய், பாதாம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 5லேருந்து 6, 5 ஏலக்காயை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படுங்க. வாங்க இப்போ நம்ம ரவா லட்டு ரொம்ப எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அந்த பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. முதல்ல முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், திராட்சை ஆட் பண்ணிக்கலாம், பாதாம் வந்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு திராட்சைலாம் நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவை 1 கப் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 250 ml கப்பால் 1 கப் ரவை ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த டம்ளரால் வேணாலும் அளக்கலாம், எந்த பாத்திரத்தால் அளக்குறீங்களோ அதில் சரி பாதி அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுங்க. இப்போ இந்த ரவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டே இருக்கணுங்க. ரவையோட கலர் வந்து மாறாத அளவுக்கு. நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு தடவை இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு லட்டு வந்து ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சான்னு நம்ம செக் பண்ணுறது எப்படின்னா, இந்த மாதிரி கையில் எடுத்து கையால் இந்த மாதிரி உரசி பார்த்தீங்கன்னா தெரியாமல் நமக்கு ஒன்று ஒன்றா தனித்தனியாக வருங்க. இப்போ நமக்கு கரெக்டாக வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. இதை நல்லா ஆறட்டும் ரவை. அதுக்குள்ளே நம்ம அதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற துருவன தேங்காய் அரை கப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காயில் வந்து பின்னாடி வந்து கருப்பு கலர் ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓடை எடுத்துகிட்டு திருவி எடுத்துக்குங்க. இதை நல்லா உங்களுக்கு அதில் இருக்கிற ஈரத்தன்மை நல்லா டப் டப் பொரிஞ்சு வர மாதிரி சவுண்டு வருங்க. அந்த ஈரத்தன்மை போகிற வரையும் நல்லா அதை வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வதங்கிட்டு நமக்கு லைட்டாக கலரும் கோல்டன் ப்ரௌன் கலராக மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா தேங்காயை நல்லா வதக்கிட்டு அந்த வதக்குனதையும் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவை, அது கூட அந்த தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க பாகு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிங்க. அந்த பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம 1 கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கம்பி பதம் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ஜாமானெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கிளறுனோன்னா நமக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். 2 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் நமக்கு கம்பி பதம் வந்து ஃபார்ம் ஆகவே இல்லை, பிசு பிசுப்பு தன்மையோடு தான் இருக்குது. திரும்ப இன்னும் கொஞ்சம் நேரம் செக் பண்ணலாம் பாருங்கள். நல்லா இப்போ பாருங்கள், லைட்டாக கம்பி பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவை தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை வந்து ஆனில் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்போ தான் உங்களுக்கு லட்டு பிடிக்க கரெக்டாக வரும். இல்லைனா ரொம்ப இறுகிடுங்க பாகு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் வாசனைக்காக நம்ம ஏலக்காய், நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணுங்க. அதனால் நம்ம இப்போ அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காய் ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் எடுத்து நான் வந்து சர்க்கரை கூட சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வரப்போ கொஞ்சமாக கையில் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். உருட்டினோன்னா நமக்கு சூப்பரான சுவையான வந்து லட்டு கடைகளில் ஸ்வீட் கடையிலலாம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செமையாக ரெடி ஆகிடுங்க. நமக்கு ஒரு மீடியமான சைஸ் உருண்டைகளாக ஒரு 15 உருண்டைகள் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இறுகுன மாதிரி ஆகும். ஆனால் நீங்கள் கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு ஒரு உருண்டை பிடிக்கிறப்பையும் கையில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு பிடிங்க. ரொம்ப சூடு ஆற விட்டுறக்கூடாது. ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது முறுகிடும், அப்புறம் உருண்டைக்கு வராதுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடோட கொஞ்சம் சூடு இருக்கிறப்பயே நீங்கள் நல்லா எல்லாத்தையும் உருண்டைகளாக இந்த மாதிரி லட்டுகளாக எடுத்து உருட்டி வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. நம்ம குழந்தைகள்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. பாகு காய்ச்சுறது ரொம்ப ஈஸி தாங்க இந்த லட்டு செய்கிறதுக்கு. இந்த லட்டை வந்து நீங்கள் 15லேருந்து 20 நாள் வரையும் வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் அளவுக்கு யூஸ் பண்ணலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ரவா லட்டு வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.